பிளாஸ்டிக் அரிசியை கண்டுபிடிப்பதற்கான டிப்ஸ். கேஸ் அடுப்பின் பர்னரில் அரிசியை போடும்போது அசல் அரிசி எரிந்து சாம்பலாகும். பிளாஸ்டிக் அரிசி சீக்கிரம் தீப்பிடித்து பாலிஸ்டிக் உருகும் வாசம் வரும். பாத்திரத்தில் வேக வைக்கும்போது அசல் அரிசி வெந்து இனிமையான வாசம் தரும். பிளாஸ்டிக் அரிசி நீண்ட நேரம் கொதித்தும் கடினமாக இருக்கும். ஒரு டம்ளரில் அரிசியை போடும்போது கீழ் மூழ்கினால் நல்ல அரிசி. பிளாஸ்டிக் அரிசி அடர்த்தி குறைவாக இருப்பதால் அது மிதக்கும். வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டிய பழங்கள். வாழைப்பழத்தில் அதிக கார்போஹைட்ரேட் உள்ளதால் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அன்னாச்சி பழத்தில் மாங்கனீசு மற்றும் வைட்டமின் சி உள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் எலும்புகளை வலுவாக்கும். ப்ளூபெர்ரியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நினைவாற்றல் குறைவதை தடுத்து சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கும். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிடுவது நல்லது. அதில் உள்ள பெக்டின் பசியின்மையை தடுக்கும். உடலை வலுப்படுத்தும் கொள்ளு. கொள்ளு பருப்பில் அதிக அளவு புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் உடல் எடையை குறைப்புக்கு பெரிதும் உதவுகிறது. இதில் உள்ள சில பண்புகள் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. அதேபோல இந்த பருப்பில் உள்ள நார்ச்சத்து நீண்ட நேரம் செரிமான மண்டலம் சிறப்பாக செயல்பட உதவுவதன் மூலம் அடிக்கடி பசி எடுக்காமல் தடுக்கிறது. நீரிழிவு மற்றும் சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த உணவாக கொள்ளு இருக்கிறது. அடிக்கடி கை கால்கள் மரத்து போகிறதா? நமது உடல் உறுப்புகள் சீராக இயங்க இரத்த ஓட்டம் மிகவும் அவசியம். இரத்தம் மூலமாக தான் உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் எடுத்து செல்லப்படுகிறது. வைட்டமின் பி பன்னிரண்டு குறைபாடு இருந்தால் கால்கள் மரத்து போவது, கை கால்கள் குளிர்ந்து போகலாம். இதற்கு உணவில் மீன், ஆரஞ்சு, திராட்சை, எலுமிச்சை, முந்திரி, பாதாம், பூண்டு, வெங்காயம் ஆகியவற்றை அதிகளவில் சேர்த்து கொள்வது இரத்த ஓட்டம் சீராக உதவும். நுரையீரல் சளியை எளிதில் குறைக்க ஒரு கைப்பிடி துளசி மற்றும் தூதுவளை, ஒரு வெற்றிலையோடு சிறிது சுக்கு, ஒரு தேக்கரண்டி மிளகு, சிறிது கொத்தமல்லி விதைகள், அரை தேக்கரண்டி திப்பிலி ஆகியவற்றை எடுத்து இருநூற்று ஐம்பது மில்லி தண்ணீரில் கொதிக்க வைத்து இறக்கவும். இந்த தண்ணீரை பெரியவர்களுக்கு ஒரு நூறு மி லி அளவும், சிறியவர்களுக்கு ஐம்பது மி லி அளவும், குழந்தைகளுக்கு பத்து மி லி அளவும் கொடுத்து வர நுரையீரலில் சளி தங்காமல் வெளியேறிவிடும். நுரையீரலும் பலமாகும்.
வெறும் வயிற்றில் உடற்பயிற்சி செய்வதன் நன்மைகள். வெறும் வயிற்றில் உடற்பயிற்சி செய்தால் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றன. இதை செய்ய முடியாதவர்கள் உடற்பயிற்சி செய்வதற்கு முன் வாழைப்பழம், அ ஆப்பிள் சாப்பிட்டால் போதும். இதன் மூலம் உங்கள் பசி எண்ணம் குறைவதுடன் உடற்பயிற்சிக்கு தேவையான ஊக்கத்தை அது கொடுக்கிறது. மேலும் உடற்பயிற்சிக்கு முன் பால் பொருட்கள், சிட்ரஸ் பழங்கள், எண்ணெய் உணவுகள், அதிகமாக தண்ணீர் குடிப்பதை தவிர்ப்பது நல்லது. தினமும் காலையில் கொத்தமல்லி தண்ணீர் குடிங்க. இது உங்கள் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தை வழங்கி புத்துணர்ச்சியாக வைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து இதயத்தை ஆரோக்கியமாக வைக்க உதவும். வாயு, அஜீரணம், உப்புசம் போன்ற பிற பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வளிக்கும். இது சருமத்தை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் வைக்கும். குறிப்பாக உடல் எடையை குறைக்க உதவும். நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் கிவி. கிவி பழம் சாப்பிடுவது பின்வரும் நன்மைகளை அளிக்கிறது. சீரணத்தை எளிதாக்க உதவும். இரத்த அழுத்தத்தை பராமரிக்கும். நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். டிஎன்ஏ சேதமடைதலை குறைக்கும். எடையை குறைக்க உதவும். உடலில் இருந்து நச்சுகள் வெளியேற்ற உதவும். இதய நோய் ஏற்படும் வாய்ப்பை குறைக்கும். சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவும். கண்களை பாதுகாக்கும். சருமத்தை காக்க உதவும். உடலின் ரசாயன சமநிலையை பராமரிக்க உதவும். இதயம் காக்க இதை செய்யுங்க. இதயத்தை ஆரோக்கியமாக பேண சைக்கிளிங், நீச்சல், நடைபயிற்சியை முப்பது முதல் நாற்பத்தைந்து வரை நிமிடங்கள் மேற்கொள்ள வேண்டும். சிவப்பு அரிசி, கருப்பு கவுனி, சீரக சம்பா ஆகியவற்றை உணவில் சேர்த்து கொள்ளலாம். விளமீன், துனா மீன் குழம்புகள் இதயத்திற்கு நல்லது. நார்ச்சத்து நிறைந்த கீரை மற்றும் காய்கறிகளை உண்பது நலம். பொரித்த உணவுகள், ஒரே எண்ணெயை பலமுறை பயன்படுத்துவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். தினமும் காலையில் கருவேப்பிலை சாப்பிடுங்க. இதில் வைட்டமின் ஏ, பி, பி இரண்டு, சி, கால்சியம் மற்றும் இரும்புச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இரத்த சிவப்பணுக்களின் அளவு அதிகரிக்கும். இரத்த சோகை குணமாக வழிவகை செய்யும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு சீராக இருக்கும். இதய நோய் மற்றும் தமனி இரத்த கசிவு போன்ற பிரச்சனைகளில் இருந்து பாதுகாக்கும். தேவையற்ற கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் கரைய உதவும்.
முதுகுவலியை தவிர்க்க இதை செய்தால் போதும். அனைவருக்குமே முதுகுவலி ஏற்படுவது சாதாரணமாகிவிட்டது. நீண்ட நேரம் அமர்ந்திருப்பது, நீண்ட தொலைவு பயணம், கனமான பையை சுமப்பது உள்ளிட்டவை இதற்கு காரணமாகலாம். இதை தவிர்க்க நேராக உட்காருதல், அடிக்கடி எழுந்து உட்காருவது, நடைபயிற்சி போன்ற பயிற்சிகளை செய்யலாம். தரையில் படுத்து உறங்குவது பெரும்பாலான முதுகுவலிகளை குணப்படுத்திவிடும். மன அழுத்தத்தை போக்கும் மலர் குளியல். குளியல் என்பது உடலை தூய்மைப்படுத்துவதோடு மட்டுமே தொடர்புடையதல்ல, மாறாக மனதையும் சேர்த்தே வளமாக்குவது என்கிறது ஜப்பானிய மரபு. பண்டைய ஜப்பானில் வழக்கத்தில் இருந்த மலர் குளியலை எப்படி மேற்கொள்வது என பார்க்கலாம். ரோஜா, பச்சை கற்பூரம், துளசி, மஞ்சள், வெட்டி வேர் ஆகியவற்றை மஸ்லின் துணியில் முடிச்சிட்டு நீரில் போட்டு கொதிக்க வைத்து அதில் குளியுங்கள். இது மன அழுத்தத்தை குறைக்க உதவுமாம். பல நோய்களுக்கு தீர்வு தரும் கறிவேப்பிலை. கறிவேப்பிலை சாப்பிடுவதால் வயிறு குளிர்ச்சியாக இருப்பதோடு மட்டுமின்றி செரிமானம் மற்றும் வயிறு சார்ந்த பிரச்சனைகளும் குணமாகும். இதனுடன் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், சர்க்கரை நோய் எதிர்ப்பு மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளும் உள்ளன. மேலும் கறிவேப்பிலையில் இரும்பு மற்றும் போலிக் ஆசிட் அதிகம் உள்ளதால் இரத்த சோகை பிரச்சனைகளை குறைக்கும். இனி கறிவேப்பிலையை தூக்கி எறியாமல் அதை சாப்பிட முயற்சி செய்யுங்கள். ஆவி பிடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். ஆவி பிடிப்பதால் சரும துளைகள் திறந்து அடைபட்டிருக்கும் எண்ணெய் மற்றும் அழுக்கு வெளியேறும் என்கிறார்கள் மருத்துவர்கள். சருமத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து இது முகப்பருக்களை குணப்படுத்த உதவுகிறது. நட்சத்திரக்குறி ஆவி பிடிப்பதால் இறந்த சரும செல்கள் நீங்கி புதிய சரும செல்கள் வளர்ச்சிக்கு உதவுகிறது. இதனால் சருமம் மென்மையாகவும் பொலிவுடனும் காணப்படும். நட்சத்திரக்குறி மேலும் சைனஸ் பிரச்சனைகள் குறைய வாய்ப்புள்ளது. முடி உதிரும் பிரச்சனையா? அப்போ இதை குடிங்க. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் முடி உதிர்வை தடுக்கவும் கேசவர்த்தினி ஜூஸை பருகலாம் என்று உணவியல் நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். நெல்லி, பீட்ரூட், கறிவேப்பிலை, இஞ்சி, மஞ்சள் ஆகியவற்றை நறுக்கி எடுத்து நீர் ஊற்றி அரைத்து சிட்டிகை சீரகம் தூள் சேர்த்தால் கேசவர்த்தினி ஜூஸ் ரெடி. இதனை காலையில் வெறும் வயிற்றில் நாற்பத்தைந்து நாட்கள் தொடர்ந்து பருகி வந்தால் இரத்தம் சுத்தமாகி முடி நன்கு அடர்த்தியாக வளரும்.
மூலிகை முக வசீகரத்தை கூட்டும் சரமஞ்சரி. பருவமழை காலத்தில் குளிர் காரணமாக ஏற்படும் தோல் நோய்களை சரிசெய்யும் ஆற்றல் சரமஞ்சரிக்கு இருப்பதாக சித்தர் குணப்பாடல் பாடல் கூறுகிறது. அகைராந்தைன், பிடைன், கரோடீன் போன்ற வேதிப்பொருட்கள் நிறைந்துள்ள அதன் இளம் இலைகளோடு மழை காலத்தில் துளிர்விடும் குப்பைமேனியைச் சேர்த்து அரைத்து உடலில் தேய்த்து குளித்தால் உடலில் ஏற்படும் அரிப்பு, எரிச்சல், ஒவ்வாமை நீங்குவதோடு முகத்தில் வசீகரமும் உண்டாகுமாம். பற்களில் மஞ்சள் கரையா? இதை செய்யுங்கள். பற்களில் சிலருக்கு மஞ்சள் கரை இருக்கும். இதை எளிய வழியில் சரி செய்ய முடியும் என பல் மருத்துவர்கள் கூறுகின்றனர். பல் துலக்கும்போது எலுமிச்சை சாற்றோடு சிறிது உப்பு சேர்த்து கரைப்பட்ட இடத்தில் தேய்த்து வாய் கொப்பளிக்க வேண்டும் என்றும், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் திரிபலா சூரணத்தை கொண்டு பல் துலக்கினாலும் கரை நீங்கும் என்றும் அவர்கள் பரிந்துரைக்கின்றனர். கோடையில் ஏன் முட்டை சாப்பிட வேண்டும்? கோடை காலத்தில் வெயிலின் தாக்கத்தின் காரணமாக கண்களில் அழுத்தம் ஏற்படுகிறது. இதற்கு தீர்வாக தினமும் ஒரு முட்டை சாப்பிடுவதன் மூலம் முட்டையில் உள்ள லுடீன் மற்றும் ஜியாக்சாண்டின் ஆகியவை கண்களை புற ஊதா கதிர்களில் இருந்து காக்கும். முட்டையில் இருக்கும் வைட்டமின் ஏ, இ, துத்தநாகம் போன்றவை சருமத்தை பாதுகாக்க உதவுகிறது. இருப்பினும் முட்டையை அதிக அளவில் சாப்பிடக்கூடாது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.